மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 20, தாஹா, ஆயத்து 50 முதல் 75 வரை. ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்கான அமைப்பை வழங்கி பின்னர் வழிகாட்டி இருக்கின்றானே, அவன்தான் எங்கள் இறைவன் என்று கூறினார். அப்படியென்றால் முன் சென்ற தலைமுறையினரின் நிலைமை என்ன என்று கேட்டான். இது பற்றிய அறிவு என்னுடைய இறைவனின் ஞானத்தில் இருக்கின்றது. என் இறைவன் தவறுவதும் இல்லை, மறப்பதும் இல்லை என்று சொன்னார். உங்களுக்காக பூமியை விசாலமாக அமைத்தான். இன்னும் அதில் உங்களுக்கான வழியை லேசாக்கினான். மேலும் வானத்திலிருந்து நீரையும் இறக்கினான். மழையை கொண்டு நாம் பலவிதமான தாவரங்களை இணைகளாக வெளிப்படுத்துகின்றோம். நீங்களும் புசித்து உங்கள் கால்நடைகளையும் மேய விடுங்கள். நிச்சயமாக இதில் அறிவுடையோருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. அதிலிருந்தே நாம் உங்களை படைத்தோம். அதனுள்ளே நாம் உங்களை மீட்டுவோம். இன்னும் அதிலிருந்தே நாம் உங்களை மறுமுறையும் வெளிப்படுத்துவோம். நாம் நம்முடைய அத்தாட்சிகளை எல்லாம் ஃபிரௌனுக்கு காண்பித்தோம். ஆனால் அவன் பொய்யென கூறி நம்பிக்கை கொள்ள மறுத்துவிட்டான். மூசாவே, நீர் உம் சூனியத்தைக் கொண்டு எங்களை எங்கள் நாட்டை விட்டும் வெளியேற்றுவதற்காகவா நம்மிடம் வந்தீர் என்று கூறினான். அவ்வாறாயின் இதை போன்ற சூனியத்தை நாங்களும் உமக்கு திடனாக செய்து காண்பிப்போம். ஆகவே நாங்களோ அல்லது நீரோ மாற்றம் செய்ய முடியாதபடி நமக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு வாக்குறுதியை ஒரு சரியான தளத்தில் ஏற்படுத்தும். யௌமுஸ் சீனத் பண்டிகை நாளே உங்களுடைய தவணையாகவும் மக்கள் யாவரும் ஒன்று சேரப்படும் முற்பகல் நேர்மமாக இருக்கட்டும் என்று சொன்னார். அவ்வாறே ஃபிரௌன் திரும்பிச் சென்று சூழ்ச்சியாளர்களை ஒன்று திரட்டிக்கொண்டு மீண்டும் வந்தான். மூசா சூனியக்காரர்களிடம், உங்களுக்கு கேடுதான், அல்லாவின் மீது பொய்யை இட்டுக்கட்டாதீர்கள். அவன் வேதனையினால் உங்களை அழித்து விடுவான். எவன் பொய்யை இட்டு கட்டுகின்றானோ திடனாக அவன் அழிந்து விட்டான் என்று கூறினார். சூனியக்காரர்கள் தமக்குள்ளே தங்கள் காரியத்தை குறித்து விவாதித்து ரகசிய ஆலோசனையாகவும் வைத்துக் கொண்டனர்.
நிச்சயமாக இவ்விருவரும் சூனியக்காரர்களே. தாம் இருவருடைய சூனியத்தை கொண்டு உங்களை உங்களுடைய நாட்டை விட்டும் வெளியேற்றவும் சிறப்பான உங்களுடைய வாழ்க்கை பாதையை போக்கிவிடவுமே இவ்விருவரும் விரும்புகிறார்கள். ஆகவே உங்கள் திட்டத்தை ஒரு சேர தீர்மானித்துக் கொண்டு அணி அணியாக வாருங்கள். இன்றைய தினம் எவருடையது மேலோங்குகிறதோ நிச்சயமாக அவர்தாம் வெற்றியடைவார். மூசாவே, நீர் எரிகிறீரா? எரிகிறவர்களில் நாங்கள் முதலாவதாக இருக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கவர், அவ்வாறு அன்று, நீங்களே எரியுங்கள் என்று கூறினார். அவர்களுடைய கயிறுகளும் அவர்களுடைய தடிகளும் அவர்கள் சூனியத்தால் நிச்சயமாக நெளிந்தோடுவது போல் அவர்களுக்கு தோன்றியது. அப்போது மூசா உள்ளச்சம் கொண்டார். நீர் பயப்படாதீர், நிச்சயமாக நீர்தாம் மேலோங்கி நிற்பீர் என்று நாம் சொன்னோம். இன்னும் உம் வலது கையில் இருப்பதை நீர் கீழே எறியும். அவர்கள் செய்த யாவற்றையும் அது விழுங்கிவிடும். அவர்கள் செய்தது சூனியக்காரர்களின் சூழ்ச்சியே ஆகும். ஆகவே சூனியக்காரன் எங்கு சென்றாலும் வெற்றி பெற மாட்டான். சூனியக்காரர்கள் முற்றிலும் வழிபட்டவர்களாக வீழ்த்தப்பட்டு ஹாரூனுடைய மூசாவுடைய இறைவன் மீது நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறினார்கள். நான் உங்களை அனுமதிக்கும் முன்னரே நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை கொண்டு விட்டீர்களா? நிச்சயமாக அவர் உங்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்த தலைவர். எனவே நான் உங்களை மாறுகை மாறுகால் வாங்கி பேரித்த மரக்கட்டைகளில் உங்களை கழுவேற்றுவேன். மேலும் வேதனை கொடுப்பதில் நம்மில் கடுமையானவர் யார், அதில் நிலையாக இருப்பவரும் யார் என்பதை நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கூறினான். எங்களுக்கு வந்துள்ள தெளிவான அத்தாட்சிகளை விடவும் எங்களை படைத்தவனை விடவும் உன்னை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆகவே என்ன தீர்ப்பு செய்ய இருக்கின்றாயோ அவ்வாறே தீர்ப்பு செய்து கொள். நீ தீர்ப்பு செய்வதெல்லாம் இவ்வுலக வாழ்வில்தான் என்று கூறினார். எங்கள் தவறுகளையும் எங்களை கட்டாயப்படுத்தியதனால் சூனியத்தையும் எங்கள் மன்னிப்பிற்காக எங்கள் இறைவன் மீது நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம். மேலும் அல்லாதான் மிக்க மேலானவனாகவும் நிலைத்திருப்பவனாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக எவன் தன் இறைவனிடத்தில் குற்றவாளியாக வருகின்றானோ அவனுக்கு நரகம் நிச்சயமாக இருக்கிறது.
அதில் அவன் மரிக்கவும் மாட்டான், வாழவும் மாட்டான். ஆனால் எவர்கள் நம்பிக்கையாளராக நல்ல செயல்களை செய்தவர்களாக அவனிடம் வருகின்றார்களோ அவர்களுக்கு மேலான பதவிகள் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ்.